வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்களோ எங்கேயாவது யாராலாவது துன்புறுத்தப்படுகிறார்கள் என்பதை நிரூபிக்க இயலவே இயலாது. அந்த அளவுக்கு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அனைத்து மாநிலங்களைச் சேர்ந்தவர்களையும் அனைத்து மக்களையும் இன்றைக்கு மனித நேயத்தோடு ஒரு மிக சிறந்த வகையில் அனைவரையும் பாதுகாத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு நம்முடைய முதல்வர் அவர்களுடைய சீரிய திட்டங்கள் இன்றைக்கு மகளிருக்கு எந்த அளவுக்கு பலன் தந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாக அறிவோம். காலை உணவு திட்டத்தால் இன்றைக்கு 21 லட்சம் குழந்தைகள் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். மகளிர் விடியல் பயண திட்டத்தால் இன்றைக்கு ஒவ்வொரு நாளுமே 55 லட்சம் பயணங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மகளிர் பயண திட்டத்தில் பங்கேற்கிறவர்களுக்கு மாதந்தோறுமான சேமிப்பு தொகை 888 ரூபாய் என்று இன்றைக்கு பொருளாதாரத்துறை கணக்கெடுத்து அறிவித்திருக்கிறது. ஒவ்வொரு மகளிருக்கும் மாதம் ஒன்றிற்கு 888 ரூபாய் இந்த இலவச பேருந்து பயணங்களின் மூலம் சேமிப்பாகிறது என்கின்ற விவரம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஏராளமான திட்டங்களை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இங்கே எனக்கு முன்னால் பேசிய திரு தனசேகரன் சொன்னார், இந்த தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயம் இவர்களுடைய ஒன்று சேர்ந்த உழைப்பு, ஒருங்கிணைந்த உழைப்பு பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறுகிற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை தரவிருக்கிறது. நான் தொடர்ந்து எல்லா கூட்டங்களிலும் சொல்லி வருகிறேன். 2024 மே திங்களில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கிற 234 சட்டமன்ற தொகுதிகள், 234 சட்டமன்ற தொகுதிகளும் 39 பாராளுமன்ற தொகுதிகளுக்குள் அடங்கும். 234 சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவுக்கு கூடுதல் வாக்குகளை தந்த சட்டமன்ற தொகுதிகள் என்று எடுத்துக்கொண்டால் 234இல் 221 தொகுதிகளில் திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. நீங்களும் கூட கேட்கலாம், அப்படியானால் மீதம் இருக்கிற 13 தொகுதிகள் யார் கூடுதல் வாக்குகளை பெற்றார்கள் என்று. 8 இடங்களில் அதிமுகவும், 2 இடங்களில் தேமுதிகவும், 3 இடங்களில் பாமகவும் என்கின்ற வகையில் 13 இடங்களை மட்டும்தான் எதிர்க்கட்சிகள் பெற்றிருக்கிறார்கள். 221 இடங்களில் திமுக கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதற்கு பிறகு இன்னமும் பல்வேறு புதிய திட்டங்களை இந்த அரசு, குறிப்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நிச்சயம் 234 தொகுதிகளிலும் கூட வருகிற தேர்தலில் கூடுதல் வாக்குகள் திமுகவுக்கு கிடைத்து திமுகவின் வெற்றி என்பது மிகப்பெரிய அளவில் மக்களால் உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரு முழக்கத்தை முன்வைத்திருக்கிறார்கள், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்று. இன்றைக்கு அதையும் கடந்து ஒட்டுமொத்த தொகுதிகளிலும் திமுகவுக்கு ஆதரவான அலை வீசிக் கொண்டிருக்கிறது. அந்த அலைதான் விருகம்பாக்கத்திலும் வீசுகிறது, அந்த அலைதான் இந்த தொகுதியிலும் வீசிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் திரு தனசேகரன் சொன்னார், நிச்சயம் 2026 திமுக இங்கே வெல்வதற்கு நாங்கள் ஒருங்கிணைந்திருக்கிறோம், இந்த மேடை ஒருங்கிணைந்திருக்கிறது, இந்த மேடை இன்றைக்கு சான்றாக இருக்கிறது என்று மகிழ்ச்சியோடு எடுத்து சொன்னார். நிச்சயம் அவர் கூற்றுப்படி வருகிற 26இல் விருகம்பாக்கம் மிகப்பெரிய அளவிலான வெற்றியினை தந்த தொகுதியாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி, இந்த சிறப்பான நிகழ்ச்சியினை இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற திரு தனசேகரன் அவர்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுக்களை எடுத்து கூறி, ஒரு 4-5 பேருக்கு நான் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வேறொரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள எழும்பூருக்கு செல்ல வேண்டும். எனவே விரைந்து செல்வதற்கு என்னை பொறுத்தருள வேண்டும் என்றும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏன் அந்த தாமதம்? உங்களை என்ன தேடிட்டு இருந்தாங்க?
செல்போன்.
செல்போன். மைக் வண்டி கேட்டீங்க. ஆ ஆ எடுத்து கீழே வண்டி விட்டுருக்கு. ஆ அட நீ வரணும். ஆ மைக் இல்லை, மைக்கை கைட்டு, மைக் கைட்டு. ஆனால் பேசிட்டு நான் பேக் எடுத்து வச்சு போ.
கால் பண்ண வலிச்சு விடுங்க, வலிச்சு விடுங்க.
ஹலோ.
போட்டோகிராஃபர், உங்களால ஒண்ணுமே எடுக்க முடியலங்க.
அசோக், வரிசையா இந்த பக்கம் அனுப்பு. இப்படி இந்த வழி விடு, இப்படி வழி விடு. பால்ராஜ், இந்த பக்கம் அனுப்பாத, இந்த பக்கம் அனுப்பாத. பால்ராஜ், இனிமே வந்து அப்படியே அனுப்பிடு. ஏய், விடு விடு, வர சொல்லு, வர சொல்லு. இங்க தள்ளு தம்பி, அப்படியே வர சொல்லு, வர சொல்லு. இங்க வழியில விடு, வழியில விடு, தள்ளிக்க. இப்படி வா, இப்படி வழியில விடு, வழியில விடு. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அப்படி வா. அப்படி தள்ளு, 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 தள்ளுப்பா, அப்பா தள்ளுப்பா, தள்ளுப்பா, அப்படி தள்ளு, தள்ளு, இப்படி தள்ளு, அப்படி அப்படி போ, அன்பு, அப்படி போ. வர சொல்லு, வர சொல்லு. ஏய் சுகந்தி, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வா, வா. வர சொல்லு, வர சொல்லு, இப்படி வர சொல்லு. இங்கிட்டு வா, அப்படி தள்ளி உள்ள போயிரு, உள்ள போயிரு, உள்ள உள்ள இரு. உள்ள போ, உள்ள போ. ஏவா குளோரி அப்படி அப்படியே வாங்கி கொடுறா, வாங்கி கொடு. அப்படியே வரிசையா விடு, வரிசையா விடு, வரிசையா விடு, வரிசையா வரிசையா வா, மெதுவா வா, மெதுவா வா. முடிக்க முடிக்க, டக்கு டக்கு வா வா. தள்ளு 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 தள்ளு, தள்ளிக்க தள்ளிக்க. உள்ளே வராது, உள்ள வராது, உள்ள வராது. வா வா வா, இங்க இங்க வா, இங்க வா, இங்க வா. முடியா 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 முடியா, வா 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 வா, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு. இங்க இங்க யாரும் விடாத தம்பி, இங்க யாரும் விடாத. பால்ராஜ், இப்படியே விடு, இப்படியே.